வணக்கம். இன்றைய நம்ம விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு ஒரு ரொம்பவே அசாதாரணமான ஆன்மீக பயணத்தை பத்தி பார்க்க போறோம். பெர்னடெட் ராபர்ட்ஸ்னு ஒரு பெண்மணி. அவங்க பல வருஷம் ஆழ்நிலை சிந்தனைக்கு பிறகு நான்கிற உணர்வே இல்லாத ஒரு நிலையை அடைஞ்சதா சொல்றாங்க. இது சும்மா அகங்காரத்தை இழக்கிறது மட்டும் இல்ல, நாம உயர்மான சுயம்னு நினைக்கிறோமே, அதுவும் கரைஞ்சு போற ஒரு நிலை. அவங்களோட The Experience of No Self: A Contemplative ஜேர்னிங்கிற புத்தகத்தை ஆதாரமா வச்சு தான் நாம இதை ஆழமா பார்க்க போறோம். இதோட நோக்கம் என்னன்னா, இந்த நானற்ற நிலைனா என்ன, அது எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்றது தான். நீங்க ஒருவேளை ஆன்மீகம், தத்துவம் இல்லைன்னா மனசோட ஆழங்களை தெரிஞ்சுக்க ஆர்வமா இருந்தீங்கன்னா, நிச்சயமா இந்த உரையாடல் உங்களுக்கு சில புதிய சிந்தனைகளை தூண்டும்.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி பல ஆன்மீக மரபுகள்ல சுயத்தை இழத்தல்ங்கிறது ஒரு தூய மேம்பட்ட சுயத்தை அடையறதா தான் பார்க்கப்படுது. கடவுளோட ஐக்கியமாகும்போது கூட அந்த அனுபவத்தை பெற ஒரு சுயம் இருக்கு இல்லையா?
ஆமா.
ஆனா ராபர்ட்ஸ் விவரிக்கிறது அந்த அனுபவிக்கிற சுயமே இல்லாம போயிடுச்சுங்கிற நிலை.
அப்படியா?
ஆமா. அப்போ அந்த நான் போனதுக்கு அப்புறம் என்னதான் மிஞ்சும்? இதுதான் அவரோட பயணத்தோட மையமான கேள்வி. ரொம்பவே ஆழமான ஒண்ணு.
சரி, அப்போ அந்த மைய கேள்வியோடயே ஆரம்பிப்போம். ராபர்ட்ஸோட இந்த நம்ப முடியாத கிட்டத்தட்ட 2 வருஷ பயணத்தை அவர் எப்படி எதிர்கொண்டார், அது அவருக்கு என்ன கத்து கொடுத்துச்சுன்னு கொஞ்சம் விரிவாக பார்ப்போமா?
கண்டிப்பா. முதல்ல ராபர்ட்ஸோட பின்னணிய பார்க்கணும். அவர் ஒன்னும் ஆன்மீகத்துக்கு புதுசு இல்ல. 15 வயசுலயே கிறிஸ்தவ ஆழ்நிலை தியானத்துல ரொம்ப தீவிரமா இறங்கி கடவுளோட ஐக்கியமாகணுங்கிற ஒரே குறிக்கோளோட 10 வருஷம் தனிமையில கூட இருந்திருக்காரு.
10 வருஷமா?
ஆமா. அந்த ஐக்கிய நிலைய அடைஞ்சதா அவர் உறுதியா நம்பினதுக்கு அப்புறம்தான் சாதாரண வாழ்க்கைக்கு திரும்புறார்.
அப்போ அந்த ஆரம்ப ஐக்கிய நிலை அது எப்படி இருந்தது? அதுல நான் இல்லையா?
அதுதான் இங்க சுவாரஸ்யமே. அந்த ஐக்கியத்துல நான்கிற தனி உணர்வு மறைஞ்சு போன மாதிரி தோணினாலும் உண்மையில கடவுளோட தெய்வீக வாழ்க்கையில பங்கு கொள்ற ஒரு புதிய உயர்ந்த சுயம் கிடைச்ச மாதிரி தான் அவர் முதல்ல உணர்ந்தார்.
ஓ.
அதாவது நான் இல்ல, ஆனா நாங்கள், கடவுளும் அந்த புதிய சுயமும் சேர்ந்த ஒரு நிலை. அங்கே கடவுள் தான் மையம், ஒரு அசைவற்ற புள்ளி மாதிரி.
இது நிறைய பேர் சொல்ற அனுபவம் மாதிரி தானே இருக்கு. இதுதானே இலக்கு பொதுவா?
ஆமா, இது பல ஆழ்நிலைவாதிகள் விவரிக்கிறதோட ஒத்துப்போகுது. ஆனா இதுதான் முடிவுன்னு அவர் நினைக்கிறார்.
அப்புறம் என்னாச்சு?
பல வருஷங்களுக்கு பிறகு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம, எந்த முயற்சியும் இல்லாம திடீர்னு ஒரு மாற்றம் நடக்குது. அந்த உயர்ந்த சுயம், உண்மை சுயம்னு அவர் நினைச்சுக்கிட்டு இருந்ததும் உட்பட எந்த விதமான சுய உணர்வும் நிரந்தரமா இல்லாத ஒரு நிலைக்கு வர்றாரு.
நிரந்தரமாவா?
ஆமா, இதுதான் அவரை பயங்கர ஆச்சரியத்திலும் குழப்பத்திலும் ஆழ்த்திடுது.
ஏன்?
ஏன்னா அவர் படிச்ச ஆன்மீக நூல்கள்லயோ அவரோட கிறிஸ்தவ மரபுலயோ இப்படி ஒரு நிலைய பத்தி தெளிவா யாரும் சொல்லல.
சுயம் முழுசா போனதுக்கு அப்புறம் என்ன இருக்கும்னு ஒரு வரைபடம் இல்ல.
ஓ, அப்படியா? இது உண்மையிலே ஒரு வித்தியாசமான அனுபவம் தான். இதை விளக்கத்தான் ராபர்ட்ஸ் ஆன்மீக பயணத்தையே ரெண்டு பெரிய இயக்கங்களா பிரிக்கிறார் இல்லையா?
சரியா சொன்னீங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு பாகுபாடு அவர் பார்வையில.
ஆமா, அது கொஞ்சம் விளக்க முடியுமா? இது புரிஞ்சா அவர் அனுபவம் ஏன் தனித்துவமானதுன்னு நமக்கு இன்னும் தெளிவா புரியும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. அவர் சொல்ற முதல் இயக்கம், அதாவது ஃபர்ஸ்ட் மூமெண்ட், அது என்னன்னா சுயம் கடவுளை நோக்கி போய் அவரோடு ஐக்கியமாகிற பயணம். இந்த சமயத்துல மன ரீதியான போராட்டங்கள், அந்த இருண்ட இலவுகள் வழியா அகங்காரம் தூய்மையாகி தெய்வீகத்தோட ஒன்றுபடுது.
சரி.
ஆனா முக்கியமா கவனிக்க வேண்டியது, இந்த நிலையில சுயம் அழிக்கப்படல. அது ஒரு புதிய தெய்வீக மையத்திலிருந்து செயல்படுற உயர்நிலை சுயமா மாறுது.
ஓகே, இது ஓரளவுக்கு புரியுது. அடுத்த கட்டம் என்ன? அதுக்கு நடுவுல ஒரு இடைவெளி இருக்குன்னு சொன்னீங்களே, சந்தை நிலைன்னு.
ஆமா, அதாவ மார்க்கெட் பிளேஸ் ஸ்டேஜ்னு சொல்றாரு. இந்த முதல் ஐக்கியம் கிடைச்ச பிறகு நாம சாதாரண உலக வாழ்க்கைக்கு திரும்பும்போது பல சோதனைகள் வரும் இல்லையா?
ஆமா.
அந்த சோதனைகள் வழியா அந்த ஐக்கியம் எவ்ளோ உறுதியா இருக்குன்னு சோதிக்கப்படுது. இது அடுத்த பெரிய மாற்றத்துக்கான ஒரு தயாரிப்பு நிலை மாதிரி. ஆனா பல ஆன்மீக நூல்கள் இந்த இடைப்பட்ட காலத்தை பத்தி அதிகமா பேசுறது இல்லைன்னு அவர் வருத்தப்படுறார்.
சரி. அப்போ அந்த முக்கியமான இரண்டாவது இயக்கம், செகண்ட் மூமெண்ட், அது எப்போ தொடங்குது? அதுதான் அந்த சுயமற்ற நிலைக்கு கூட்டிட்டு போகுதா?
சரியா சொன்னீங்க. அந்த ரெண்டாவது இயக்கம் எப்போ ஆரம்பிக்குதுன்னா, அந்த முதல் இயக்கத்துல உருவான உயர்நிலை சுயமே தன்னோட வேலையை முடிச்சு அதுவே ஒரு தடையா மாறும்போதுதான்.
சுயமே தடையா?
ஆமா, ஒரு கட்டத்துக்கு மேல அது தேவையில்லாம போயிடுது. அப்போதான் அந்த மிகப்பெரிய மாற்றம் நடக்குது. சுயம் தானாகவே மறைஞ்சு போய் அது இல்லாதப்போ என்ன மிஞ்சுதோ அது வெளிப்பட ஆரம்பிக்குது. இது ஒரு முழுமையான தலைகீழ் திருப்பம். சுய உணர்வுங்கிறது நிரந்தரமா நிறுத்தப்படுற ஒரு நிலை.
இது ஏன் அதிகம் பேசப்படலன்னு ராபர்ட்ஸுக்கே ஆச்சரியமா இருக்குன்னு சொன்னீங்க. அவர் என்ன காரணங்கள் நினைக்கிறார்?
அவர் சில யோகங்களை சொல்றார். ஒருவேளை சிலர் இந்த நிலையை அடைஞ்சிருக்கலாம், ஆனா அதை சாதாரணமா எடுத்துக்கிட்டாங்களோ, இல்ல அது என்னன்னு புரியாததால அத பத்தி பேசாம விட்டுட்டாங்களோ, இல்லன்னா இந்த ரெண்டு இயக்கத்தையும் குழப்பிக்கிட்டாங்களோ. அதாவது அகங்காரத்தை கடக்கிறது வேற, இந்த உயர்நிலை சுயத்தையே கடக்கிறது வேறங்கிற வித்தியாசத்தை புரிஞ்சுக்காம இருந்திருக்கலாம். அதே மாதிரி கடவுளோட ஐக்கியமாகிறது வேற, அந்த ஐக்கியத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலை இருக்குங்கிறத உணர தவறி இருக்கலாம். இந்த வேறுபாடுகளை தெளிவுபடுத்துறது தான் ராபர்ட்ஸோட முக்கியமான பங்களிப்புன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, இந்த இரண்டு இயக்கங்கள் பற்றிய தெளிவு இப்போ கிடைச்சிருக்கு. இது ரொம்ப முக்கியம். இனி ராபர்ட்ஸின் அந்த இரண்டாவது அசாதாரணமான பயணத்துக்குள்ள போவோம். அது எப்படி தொடங்குனது? ஒரு தேவாலயத்துல மௌனத்துல ஆரம்பிச்சதுன்னு சொல்றீங்களே?
ஆமா, ஒரு மடத்தோட தேவாலயத்துல அவர் இருக்கும்போது ஒரு ஆழமான மௌனத்துக்குள்ள இழுக்கப்படுறார். வழக்கமா இந்த மாதிரி ஆழமான மௌனம் வரும்போது ஒரு சின்ன பயம் வந்து அவரை சுய உணர்வுக்கு இழுத்துடும்.
ஆமா, அது இயல்பு தானே?
ஆனா இந்த முறை அந்த பயம் வரல.
அவர் ஒரு விளிம்புல நிக்கிற மாதிரி உணர்றார். ஒரு பக்கம் அவருக்கு பழக்கப்பட்ட ஸ்வயம், மறுபக்கம் என்னன்னே தெரியாத கடவுள் அல்லது ஏதோ ஒன்று. எந்த பக்கமும் சாயாம அசையாம அந்த மௌனத்திலேயே நிலைக்கிறார். அதுதான் ஒரு முக்கியமான தொடக்கப்புள்ளி.
அந்த மௌனத்துக்கு பிறகு வாழ்க்கை இயல்பா போச்சா?
இல்ல, இல்லவே இல்ல. அதுக்கப்புறம் ரொம்ப கடுமையான சோர்வு, எதிலும் கவனம் செலுத்த முடியாமை, ஞாபக மறதி, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை சந்திக்கிறார்.
ஓ my God.
ஆனா இதனால ஒரு நல்லது நடக்குது. அவர் இயல்பாவே நிகழ்காலத்துல மட்டும் கவனம் செலுத்தி வாழ கத்துக்கிறார். கடந்த காலம், எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் இல்லாம போகுது. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் தியானத்துல மனசுக்குள்ள ஸ்வயம் இருந்த இடம் காலியா இருக்கிறத உணர்றார்.
அப்படியா?
முதல்ல ஒரு பெரிய பாரம் இறங்குன மாதிரி ஒரு அமைதியான சந்தோஷம் வருது. அப்பாடா போயிடுச்சேன்னு ஒரு உணர்வு.
அப்போ எல்லாம் சரியாயிடுச்சுன்னு நினைச்சிருப்பார் போல.
அப்படிதான் முதல்ல தோணுச்சு அவருக்கு. ஆனா அந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நிலைக்கல. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த வெற்றிடத்தை மறுபடியும் கவனிக்க முயற்சிக்கும் போது அது திடீர்னு வெடிச்சு செதற மாதிரி பிரம்மாண்டமா விரிவடையுது.
ஐயோ!
அவர் பல மாடிகள்ல இருந்து கீழே பாதாளத்துக்குள்ள விழுற மாதிரி ஒரு உணர்வு. அந்த வீழ்ச்சியோட உச்சக்கட்டத்துல தான் ஒரு பயங்கரமான உண்மை உரைக்குது.
என்ன உண்மை அது?
தனிப்பட்ட சுயம் இல்லைனா தனிப்பட்ட கடவுளும் இருக்க முடியாது.
என்னது?
ஆமா, இத்தனை வருஷம் அவர் தேடின ஐக்கியமான அந்த தனிப்பட்ட கடவுளும் அந்த சுயத்தோட சேர்ந்து இல்லாம போயிட்ட மாதிரி உணர்றார். இது அவரை முழுசா நிலைகுலைய செய்திடுது.
நம்பவே முடியல.
அவருக்குள்ள உள்ளேன்னு பார்க்க எதுவுமே இல்லைன்னு உணர்றார். மனசு மொத்தமா காலியாயிடுச்சு.
இது எவ்வளவு பெரிய அதிர்ச்சியா இருந்திருக்கும், கடவுளே இல்லைன்னு உணர்றது. இதுக்கப்புறம் அவர் என்ன செஞ்சார்? உள்ள ஒண்ணும் இல்லைன்னா எங்க போறது?
சரியான கேள்வி. உள் வாழ்க்கை முடிஞ்சு போனதா உணர்ந்ததும் அவர் இயல்பாவே வெளியுலகத்துல வாழ்வை தேட ஆரம்பிக்கிறார். தோட்டத்துல மண்ணை தொட்டு பாக்குறார், இலைகளை தொட்டு பாக்குறார், பறவைகள் சரணாலயத்துக்கு போய் சேத்துல உட்கார்ந்து தன்னை சுத்தி இருக்கிற இயற்கையோட ஒன்ற முயற்சிக்கிறார், ஒரு குழந்தைய மாதிரி.
அங்கேயாவது அவருக்கு தேதுன அந்த வாழ்வு கிடைச்சதா?
அதுவும் இல்லைங்கிறது தான் சோகம். மரங்கள், பூக்கள், பறவைகள் எதுலயுமே அவரால அந்த உயிர் அல்லது வாழ்வை உணர முடியல.
அப்படியா?
எல்லாமே அவர மாதிரியே உள்ளுக்குள்ள காலியா உயிரற்றதா இருக்கிற மாதிரி தோணுது. இது இன்னும் பெரிய குழப்பத்தையும் ஒரு வெறுமையும் ஏற்படுத்துது.
அப்போ எப்படி அந்த ஒன்றான தன்மை பார்வைக்கு வரார்? இது எங்கிருந்து வந்தது?
அதுவும் திடீர்னு தான் வருது. ஒரு நாள் கடற்கரையில ஒரு மரத்துக்கு கீழே உட்கார்ந்திருக்கும் போது அவருக்கு ஒரு புதிய புரிதல், ஒரு தரிசனம் மாதிரி கிடைக்குது. கடவுள் அல்லது அந்த உயிர் ஆற்றல்ங்கிறது ஒவ்வொரு பொருளுக்கும் உள்ள தனித்தனியா இல்ல.
ஓ.
அதுக்கு பதிலா எல்லாமே அந்த பரம்பொருளுக்கு உள்ள இருக்கு. மொத்த பிரபஞ்சமும் அதுக்குள்ள அடங்கி இருக்கு. எதுவுமே அதுல இருந்து தனியா இல்ல. எல்லாம் அந்த முழுமையோட ஒரு பாகம்.
ஆஹா, இது ஒரு பெரிய திருப்பு முனை மாதிரி தெரியுதே. இது கொஞ்சம் ஆறுதல் கொடுத்துருக்குமே.
நிச்சயமா மிகப்பெரிய ஆறுதல். தனிப்பட்ட கடவுளை இழந்ததுக்கு ஒரு பெரிய இழப்பீடா இது அமையுது.
கடவுள் எங்கோ இல்ல, எங்கும் இருக்கிறார், அவர்தான் இருக்கிறாருங்கிற ஒரு பரவலான உணர்வு வருது. இந்த சமயத்துல தான் அவருடைய பார்வையும் விசித்திரமா மாறுது. அவர் அதை 3D கண்ணாடி போட்ட மாதிரி இருக்குன்னு சொல்றாரு.
3D கண்ணாடி மாதிரியா?
ஆமா. எந்த ஒரு தனிப்பட்ட பொருளை பார்த்தாலும் அதோட தனி வடிவம், எல்லைகள் மறைஞ்சு எல்லாம் ஒன்னோட ஒண்ணு பின்னி கிடக்குற மாதிரி ஒரு தெளிவற்ற ஒன்றான தன்மையில கரைஞ்சு போற மாதிரி தெரியுது.
வாவ், இது கேட்கவே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அப்போ இதுதான் இறுதியான நிலையா? இந்த ஒன்றான தன்மை அனுபவம் நிரந்தரமா இருந்ததா?
இல்ல, அதுவும் ஒரு கட்டம்தான். ராபர்ட்ஸோட பயணம் இன்னும் முடியல. அதுதான் இதுல இருக்கிற திகைப்பே.
என்னது, இதுக்கு மேலே இருக்கா?
ஆமா, அந்த ஒன்றான தன்மை பார்வையும் கொஞ்ச காலத்துக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா மறைய ஆரம்பிக்குது. அதுக்கு பதிலா எல்லாம் ஒரு விவரிக்க முடியாத பயங்கரமான வெறுமையா மாறுது. இது அமைதியான ஆனந்தமான வெறுமை இல்ல.
பயங்கரமான வெறுமையா? அப்போ என்னாச்சு?
ஒரு நாள் கடற்கரையில நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு பயங்கரமான காட்சி அவர் கண்ணுல படுது. சுத்தி இருக்கிற கடல், மணல், வானம் எல்லாமே உறைஞ்சு போய் உயிரே இல்லாம ஏதோ ஒரு கருமையான பயங்கரமான சூனியம் எல்லாத்தையும் கழுத்தை நெரிச்சு கொல்ற மாதிரி ஒரு கொடூரமான அனுபவம்.
ஐயோ, இது வார்த்தைகளால விவரிக்கவே கஷ்டமா இருக்கே.
ஆமா, அந்த நொடியில தான் அவருக்கு ஒரு விஷயம் பளிச்சுன்னு புரியுது.
என்னது?
நாம இந்த சுயம் நான்னு சொல்றோமே, அது இந்த முழுமையான பயங்கரமான சூனியத்தை பார்க்க விடாம நம்ம பாதுகாக்கிற ஒரு மெல்லிய மனக்கவசம் மாதிரி.
ஓ.
இப்போ அந்த சுயம்ங்கிற கவசம் இல்லாததால அவரால் அந்த பயங்கரத்துல இருந்து தப்பிக்கவோ தற்காத்துக்கவோ முடியல. அதுக்கு முன்னாடி நிற்கிறார். இன்னொரு முக்கியமான விஷயம், பயம்ங்கிற உணர்ச்சி கூட அந்த நேரத்துல இல்ல. ஏன்னா பயப்படுறதுக்கும் ஒரு சுயம் வேணும் இல்லையா? அதுவும் இல்ல.
சுயம் இல்ல, கடவுள் இல்ல, இப்ப பயமும் இல்ல. அப்ப இது என்ன நிலை? இதுக்கு பேர் என்ன?
இதுதான் அவர் பெரும் கடந்து செல்லும் பாதை, the great passage வேன்னு சொல்ற நிலைமையோட ஆரம்பம். இது ஒரு முழுமையான அறியாமை நிலை. ஒரு இருண்ட குகைக்குள்ள மாட்டின மாதிரி. உள்ளேயும் ஒண்ணுமில்ல, வெளியேயும் ஒண்ணுமில்ல. எது உண்மை எது பொய்ன்னு தெரியல. மனசு ஒரு பிடியில சிக்கின மாதிரி இருக்கு. போதாக்குறைக்கு பார் நீ பார்த்தே ஆகணும்னு ஒரு உள்ள அழுத்தம் வேற அவரை விடாம துரத்திக்கிட்டே இருக்கு.
இது இது கிட்டத்தட்ட பைத்தியம் பிடிச்சிற மாதிரி இருந்திருக்கும்னு ஒரு சொல்றார் இல்லையா? எப்படி இதை தாங்கினார் இத்தனை நாள்?
ஆமாம், வாழ்வா சாவா போராட்டம் மாதிரி. பைத்தியம் பிடிச்சிடுமோங்கிற எல்லை வரைக்கும் போயிருக்குன்னு சொல்றார். அந்த சமயத்துல ஆரம்பத்துல அவர் உணர்ந்த அந்த அசைவற்ற தன்மை, அது மட்டும் உள்ளுக்குள்ள இருந்ததால தான் தன்னை காப்பாத்திக்க முடிஞ்சதுன்னு சொல்றாரு.
ஓ.
இந்த கொடுமையான நிலை கிட்டத்தட்ட 4 மாசம் நீடிக்குது. இது சாதாரணமா ஆன்மீகத்துல சொல்ற ஆன்மாவின் இரண்ட இரவு இல்ல. அதை விட பல மடங்கு தீவிரமானது, கொடூரமானதுன்னு அவர் அழுத்தமா சொல்றார்.
4 மாசமா? இந்த கொடுமையான கட்டத்தை அவர் எப்படி கடந்தார்? இதுல இருந்து ஒரு வெளிச்சம் எப்படி வந்தது? ஒரு தீர்வு கிடைச்சதா?
கிடைச்சது. ஆனா அதுவும் போராடிதான். ஒரு கட்டத்துல அவர் இனிமேலும் இந்த பயங்கரத்துல இருந்து ஓடி ஒளிய முடியாதுன்னு முடிவு செய்றார். ஒரு துறவிகள் மடத்துல தங்கி இருக்கும்போது அந்த பயங்கரத்தை அவரத பனிக்கட்டி விரல்கள்னு சொல்றார். நேருக்கு நேரா சந்திக்க துணியிறார்.
நேருக்கு நேராவா?
ஆமா. ஒரு குன்று மேல உட்கார்ந்து கண்ணை மூடாம அதையே உத்து பாக்குறார். அதை எதிர்கொள்ள தயாராறார். அப்படி பார்க்க பார்க்க உடல்ல பயங்கரமான மாற்றங்கள் நடக்குது. தலை தீப்பிடிக்கிற மாதிரி உணர்வு, உடல் உறைஞ்சு போற மாதிரி உணர்வு.
அப்படியே பார்த்துட்டே இருந்தாரா? என்னாச்சு?
அந்த தீவிரத்தோட உச்சக்கட்டத்துல ஏதோ ஒரு சக்தி அவரை திருப்புது, அல்லது உடல் தானாவே திரும்புது. இதுக்கு அவருக்கு காரணம் இல்ல. இது பல தடவை நடக்குது. அப்பதான் அவர் உணர்றார், உடலுக்கே ஒரு தனிப்பட்ட ஞானம், ஒரு வழி நடத்தும் சக்தி இருக்கு போலன்னு.
ஆச்சரியமா இருக்கே.
ஆமா. ஒரு கட்டத்துல அந்த பயங்கரம் கொஞ்சம் கொஞ்சமா அதோட பிடிய தளர்த்துது. அது விலகி போகுது. சுத்தி ஒரு ஆழமான, வார்த்தைகளில் சொல்ல முடியாத அமைதி நிலவுது.
அப்பாடா, தப்பிச்சார். அப்புறம்?
அமைதி வந்ததும் அவர் பக்கத்துல இருந்த ஒரு சின்ன மஞ்சப்பூவை பாக்குறார். முன்னாடிலாம் இந்த மாதிரி தீவிரமான அனுபவத்துக்கு பிறகு எதையும் பார்க்க முடியாது. ஆனா இப்போ அந்த பூவோட அழக, அதோட புன்னகைய அவரால பார்க்க முடியுது. முன்னாடி மாதிரி கண்ணு இருண்டு போகல, உடல் ஓட நினைக்கல. அந்த தீவிரத்தோடயே இருக்க முடியுது. இது ஒரு முக்கியமான திருப்புமுனை. அந்த பயங்கரத்தை எதிர்கொள்ளும் சக்தி கிடைக்குது.
ஓகே. ஆனா இதுக்கப்புறம் பார்வை போயிடுச்சுன்னு சொல்றாரு. அது எப்படி?
இதுல குருடானது மாதிரி ஆயிடுது.
குருடான மாதிரியா?
அதாவது உள் உலகமும் தெரியல, வெளி உலகமும் அந்த ஒன்றான தன்மையாவும் தெரியல. எல்லாம் மறுபடியும் ஒரு வெறுமை. ஆனா இந்த வெறுமை முன்னாடி மாதிரி பயங்கரமா இல்ல, ஒரு மாதிரி காலியா இருக்கு.
இதுதான் அந்த கடந்து செல்லும் பாதையோட கடைசி கட்டமா?
ஆமா, இதுக்கப்புறம் தான் அந்த இறுதி வெளிப்பாடு கிடைக்குது. அந்த பாதையின் முடிவு வருது.
அந்த இறுதி வெளிப்பாடு அது எப்படி இருந்தது? கடைசில என்னதான் புரிஞ்சுகிட்டார்? நான் போனதுக்கு அப்புறம் என்ன மிஞ்சிச்சு?
அது ஒரு அமைதியான சூழல்ல நடக்குது. ஒரு ஆற்றங்கரையில அவர் சும்மா உட்கார்ந்திருக்கும் போது அங்கே அவர் ஒரு புன்னகைய உணர்றார்.
புன்னகையா?
ஆமா. அந்த புன்னகையை எதை நோட்டி இருக்குன்னு தெரியல. ஒரு அறியப்படாத பொருள் மாதிரி. ஆனா ஒரு கணத்துல அவருக்கு பளிச்சுன்னு புரியுது. அந்த அறியப்படாத பொருள், அத பாக்குற இந்த அறியப்படாத உணர்வு, அப்புறம் அந்த புன்னகைங்கிற செயல், ஆக்ட் ஆஃப் சீயிங் ஸ்மைலிங், இந்த மூணும் வெவ்வேற இல்ல, மூணும் ஒண்ணுதான்.
மூணும் ஒன்னா?
ஆமா. இந்த புன்னகை தான், இந்த ஒன்றுபட்ட உணர்வு தான் சுயம் போனதுக்கு அப்புறம் மிஞ்சுற ஒரே யதார்த்தம்.
இது கொஞ்சம் கொஞ்சம் ஆழமா இருக்கு, புரிஞ்சுக்க கஷ்டமா இருக்கு. பார்ப்பவர், பார்க்கப்படும் பொருள், பார்வை மூணும் ஒண்ணுன்னா என்ன அர்த்தம்? அவர் சொல்ற முக்கிய புரிதல் இதுதான். உள்ளது உள்ளபடி, அதாவது அந்த யதார்த்தத்தை ஒரு தனிப்பட்ட நான் வந்து ஒரு பொருளை பார்க்கற மாதிரி பார்க்கவே முடியாது. ஏன் முடியாது?
ஏன்னா அப்படி பார்க்க முயற்சி செஞ்சாலே அது மறைஞ்சிடும். அத பார்க்கறதுக்குன்னு தனியா ஒரு பார்வையாளர் சப்ஜெக்ட் அங்க இல்ல. அந்த உள்ளது உள்ளபடிங்கிற யதார்த்தமே தான் பார்வையாகவும் இருக்கு. இது சார்பு நிலைகள் இல்லாத மனதின் பார்வை. இங்க நான், நீ, உள்ளே வெளியேங்கிற பிரிவினைகள் எதுவுமே இல்ல.
ஓ, அப்போ நான் இல்லாத போது அனுபவம், பார்வைங்கிறதே முற்றிலும் வேற மாதிரி இருக்கு. சரி, இது தத்துவ ரீதியா கேட்க சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா நடைமுறை வாழ்க்கையில இந்த பயணத்துக்கு அப்புறம் ராபர்ட்சன் அன்றாட வாழ்க்கை எப்படி மாறுச்சு, நான் இல்லாம எப்படி வாழ்ந்தார், இதுதான் நிறைய பேருக்கு ஆர்வமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. இது ரொம்ப முக்கியமான கேள்வி. அவர் சில முக்கியமான மாற்றங்களை சொல்றாரு. ஒன்னு, அமைதியான மனம்.
அமைதியான மனம்னா எண்ணங்களே வராதா?
அப்படி இல்ல. எண்ணங்கள் வரும். ஆனா அந்த எண்ணங்களை எடுத்து அலசுற, விமர்சிக்கிற, என்னோட எண்ணம், நான் இப்படி நினைக்கிறேன்னு பிடிச்சிக்கிற அந்த சுய பிரதிபலிப்பு செயல்முறை இருக்காது.
ஓ,
எண்ணங்கள் மேக மாதிரி வரும், போகும், அவ்வளோதான். அவை சுயத்தோட கலப்படம் இல்லாம நேரடியா தூய்மையா இருக்கும்.
அப்போ செயல்கள் எப்படி? நாம எதையாவது செய்யணும்னா நான் செய்யணும்னு ஒரு எண்ணம், ஒரு உந்துதல் வருமே.
அத அவர் செயல், டூயிங்னு விவரிக்கிறார். இது ஒரு செய்பவர் இல்லாம இயல்பா நடக்கிற செயல்பாடு.
எப்படி?
நம்ம உடம்புக்குள்ள இதயம் துடிக்கிற மாதிரி, நுரையீரல் சுவாசிக்கிற மாதிரி, அது தானா நடக்குது இல்லையா? அதுக்கு நான் செய்யறேன்னு ஒரு உணர்வு தேவையில்லை. அது மாதிரி செயல்கள் இயல்பா நடக்கும். இது சுயத்தோட விருப்பம் போனதுக்கு அப்புறம் அந்த இடத்துல வர்ற ஒரு இயல்பான இயக்கம். சுயம்தான் விருப்பத்தோட மூலம். அது போனதும் செயல்பாடு மட்டும் மிஞ்சுது. தேவைக்கேற்ப உடல் செயல்படும்.
இது கேட்கவே ஒரு ஜென் நிலை மாதிரி இருக்கு. வேற என்ன முக்கியமான மாற்றங்கள்?
முழுமையா நிகழ்காலத்துல வாழறது. ஏன்னா இறந்த காலத்தை பத்தி வருத்தப்படவோ எதிர்காலத்தை பத்தி கவலைப்படவோ அந்த சுயம் இல்ல. அதனால நிகழ்கணம் மட்டுமே இருக்கு.
சரி.
அப்புறம் தன்னைத்தானே மறந்துடுறது. இது ரொம்ப சுவாரஸ்யமா சொல்றார். ஆரம்பத்துல தன்னை மறக்காம இருக்கணும்னு அப்பப்போ ஞாபகப்படுத்திக்க வேண்டியிருந்ததாம்.
அப்படியா?
ஆமா, காலப்போக்குல சுயத்துக்கும் சுயமற்ற நிலைக்கும் உள்ள வேறுபாடே மறைஞ்சிடுது. இதுதான் இயல்பா ஆயிடுது.
இந்த அனுபவம் அவருக்கு மட்டுமே உரியதா, இல்லனா வேற யாருக்காவது இது மாதிரி நடந்திருக்கான்னு அவருக்கு தெரிய வந்ததா? ஏன்னா இது ரொம்ப தனிப்பட்ட விஷயம் மாதிரி தோணுது.
ஆமா, ஆரம்பத்துல அவரும் அப்படிதான் நினைச்சார். ஆனா அதுல ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்குது. அவருடைய அண்டை வீட்டுக்காரர் லூசில்னு ஒரு வயதான பெண்மணி, அவங்க கூட கிட்டத்தட்ட இதே மாதிரி ஒரு சுயமிழப்பு அனுபவத்தின் வழியா போய்கிட்டு இருந்தத எதேச்சையா கண்டுபிடிக்கிறார்.
ஓ, அப்படியா? ஆமாம். அப்பதான் ரெண்டு பேருக்கும் ஒரு எண்ணம் வருது, ஒருவேளை இது நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு தனிப்பட்ட ஆன்மீக சாதனை இல்லையோ, வயதாகும்போது இயல்பா நடக்கக்கூடிய ஒரு உளவியல் மாற்றம் தானோ இது?
ஒருவேளை ஆழ்நிலை சிந்தனை பழக்கம் இருக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் முன்கூட்டியே நடக்கிறதோ அவங்க யோசிக்கிறாங்க. இது அவங்களுக்கு ஒரு பெரிய ஆறுதலையும் தாங்கள் தனி இல்லைங்கிற உணர்வையும் தருது.
இது ஒரு முக்கியமான புரிதல். இறுதியா அவர் இந்த முழு பயணத்தையும் அவருடைய கிறிஸ்துவ பின்னணியில எப்படி பொருத்தி பார்க்கறாரு, அதுக்கும் இதுக்கும் தொடர்பு படுத்த முடியுதா?
நிச்சயமா. அவர் இத கிறிஸ்துவின் பயணத்தோட ஆழமா ஒப்பிடுறாரு. சுயத்தை முழுமையா இழந்து ஒப்பு கொடுப்பது, அத சிலுவை மரணத்தோடு ஒப்பிடுறாரு. அப்புறம் அந்த பயங்கரமான வெறுமை பாதையை கடப்பது, அத கிறிஸ்து பாதாளத்துல இறங்குனதோட ஒப்பிடுறார். கடைசியில அந்த உள்ளது உள்ளபடியே உணர்வது, அந்த புன்னகையை அடைவது, அதை கிறிஸ்துவின் புனருத்தானம், அதாவது உயிர்த்தெழுதலோட இணைத்து பார்க்கிறார். அதாவது உண்மையான ஆன்மீக நிறைவு அல்லது உயிர்த்தெழுதல் என்பது ஒரு மேம்பட்ட சுயத்தை அடைவதில் இல்லை, மாறாக அந்த சுயத்தை முழுமையா கேள்வியே இல்லாம இழப்பதில தான் இருக்குன்னு அவர் பார்வை நமக்கு உணர்த்துது.
ரொம்ப நன்றி. பெர்னடெட் ராபர்ட்சனின் இந்த பயணம் உண்மையிலே மிக ஆழமானது, சவாலானது. நம்ம வழக்கமாக கேட்கிற ஆன்மீக அனுபவங்களிலிருந்து ரொம்பவே வித்தியாசமானது. கடவுளோட ஐக்கியமாகறதுல ஆரம்பிச்சு அந்த அனுபவிக்கிற சுயத்தையும் தனிப்பட்ட கடவுளையும் இழந்து, அப்புறம் ஒன்றான தன்மையை கண்டு அதுவும் மறைஞ்சு பயங்கரமான வெறுமையை எதிர்கொண்டு ஒரு கடினமான கொடூரமான பாதையை கடந்து கடைசியில நான் இல்லாத ஒரு இருப்ப, ஒரு புன்னகையை உணர்றது வரைக்கும் நாம ஓரளவு இப்ப பார்த்தோம்.
நிச்சயமா. ராபர்ட்சன் அனுபவம் நம்ம எல்லாருக்குமே ஒரு முக்கியமான ஆழமான கேள்வியை வைக்குது.
என்ன கேள்வி அது?
ஒருவேளை உண்மையான ஆன்மீக முதிர்ச்சிங்கிறது நாம எவ்வளவு உயர்ந்த அனுபவங்களை பெற்றோம், எவ்வளவு உயர்ந்த சுயத்தை அடைஞ்சோங்கிறத பத்திக்கிட்டு இருக்கிறது இல்லையோ, ஒருவேளை அந்த சுயம்ங்கிற கடைசி பிடியையும் எந்த நிபந்தனையும் இல்லாம விட தயாரா இருக்கிறது தான் உண்மையான விடுதலைக்கு வழியா இருக்குமோ. ஏன்னா அந்த பிடிய விட்டாதானே அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு தெரியும், எது நம்மள புடிச்சு வச்சிருக்குன்னு புரியும்.
இது உண்மையிலேயே ரொம்ப ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி நானற்ற நிலையை உங்களால கற்பனை செய்து பார்க்க முடியுதா? உங்களுடைய சுயம் பற்றிய உங்களுடைய புரிதல் என்ன? ஒருவேளை நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் துன்பங்களுக்கும் மூல காரணம் இந்த ஆழமான நான் என்ற உணர்வுதானோ? யோசிச்சு பாருங்க. எங்களோட இந்த ஆழமான ஆய்வில் இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. உங்களுடைய கருத்துக்களையும் சிந்தனைகளையும் எங்களோட பகிர்ந்துக்கோங்க. மீண்டும் அடுத்த உரையாடலில் சந்திப்போம்.